திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் ஐநூற்று இருபத்தி ஒன்று, அதிகாரம் சுற்றம் தலாள். ராமபிரானுக்கும் ராவணனுக்கும் நடந்த போரில் ராவணன் தனது மகன் இந்திரஜித் மற்றும் தளபதிகள் பலரையும் பறிகொடுத்து நின்றான். மறுநாள் போருக்கு தலைமை தாங்கிச் செல்ல மற்றொரு தம்பி கும்பகர்ணன் மட்டுமே இருந்தான். நித்திரையில் இருந்த கும்பகர்ணனை காவலர்கள் எழுப்ப விழித்தெழுந்து போர்க்கோலம் பூண்டு வந்து அண்ணன் ராவணனை சந்தித்தான். கும்பகர்ணன் சீதையை விடுவிக்குமாறு பலவாறு அறிவுரை சொன்னான். அதை காதில் வாங்கிக் கொள்ளாத ராவணன், நீயும் உன் தம்பி விபீடணன் போல் எதிரிடம் சென்று காட்டிக் கொடுத்து உயிர் வாழுங்கள், நான் லங்காபுரியின் மானம் காக்க இறுதி வரை போராடுவேன் என்று பல கடுமையான வார்த்தைகளை கூறினான். இதை கேட்க பொறுக்காத கும்பகர்ணன், நிறுத்துங்கள் அண்ணா, இதோ என் உடல் வளர உயிர் வாழ இந்த வாழ்வு நீ தந்தது, செய்நன்றி மறந்தவன் அல்ல நான், களம்புகுந்து எதிரிகள் உயிர் குடிப்பேன், இதோ போகிறேன் என்று கூறி ராவணனை திரும்பி பார்த்தான். கண்கள் கலங்க பாசமுடன், அண்ணா, உன்னை ஆற கட்டி தழுவ வேண்டும் போல் ஆசையாக உள்ளது, அனுமதிப்பாயா என்றான். அரியணையை விட்டு ஓடி வந்து ஆறத் தழுவிக்கொண்டான் ராவணன். பிறகு, அண்ணா போகிறேன் என்றான் கும்பகர்ணன். என் தம்பியே, போய் வருகிறேன் என்று சொல், முன்னமெல்லாம் போருக்கு கிளம்பும் போது அப்படித்தானே சொல்வாய் என்றான் ராவணன். அண்ணா, முந்தைய போர்களில் திரும்பி வருவேன் என்று எனக்கு தெரியும், ஆனால் இப்போரில் ராமபாணம் என் உயிரை குடிக்கும் என்பது தெரியும் என்றான் கும்பகர்ணன். ராவணன் தழுதழுத்த குரலில், மரணம் நிச்சயம் என்று தெரிந்தும் எனக்காக உயிர் தர துணிந்தாயே, நீயே என் தம்பி என கூறவும், அண்ணா இவன் என்றும் நன்றி மறவான் என்று கூறிவிட்டு பதிலை எதிர்பார்க்காமலேயே கிளம்பிவிட்டான் கும்பகர்ணன். தம்பி சென்ற திசையை பார்த்தவாறு நின்ற எதற்கும் கலங்காத ராவணன் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தது. நாளிகைகள் கடந்தன. போர்க்களத்தில் கும்பகர்ணன் வீரமரணம் அடைந்த செய்தி கேட்டு ராவணன் செஞ்சோற்றுக்காக உயிர் கொடுத்தாயே என கலங்கி துடித்து அழுதான். ஒருவன் எல்லாம் இழந்த நிலையில் இருந்தபோதும் அவரிடம் பழைய உறவை பாராட்டும் பண்பு சுற்றத்தாரிடம் மட்டுமே உண்டு என்பதை பற்றற்ற கண்ணும் பழமை பாராட்டுதல் சுற்றத்தார் கண்ணே உள என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். துன்பத்தில் கைவிடும் நட்பு சிறுமை, துன்பத்தில் நட்பு பாராட்டுதலே பெருமை.